அனைவருக்கும் வணக்கம். நாம் ரொம்ப நாள் கழித்து திரும்பவும் வீடியோ பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம ஒரு old age home start பண்ணியிருக்கோம். அதில் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால அடிக்கடி வீடியோ பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் கொஞ்சம் ரெகுலராக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த ஓல்டேஜ் ஹோமில் நம்ம பெண்களுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து கொஞ்சம் ஆதரவற்ற பெண்கள், வயசானவங்க, இவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஃப்ரீ சர்வீஸ், அதாவது மெடிசின், ஃபுட்டு, அகாமடேஷன், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை கைவிடப்பட்டவர்கள் யாராவது இருந்தாங்கனாக்கா எங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கினாக்கா நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். உங்களால் முடிஞ்ச உதவியை அந்த வயசானவங்களுக்கு செய்யுங்க. Thank you very much. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நோயற்ற வாழ்க்கை. நீண்ட நாள் வாழ்க்கை வந்து நோய் இல்லாமல் எப்படி வாழ்கிறது அப்படின்றது தான். நோய் இல்லாத வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியமான விஷயம் கழிவுகளை வெளியேற்றுவது. நம்ம உடலில் இருக்க டாக்ஸின்ஸ் மூச்சுக்காற்று மூலமாகவும், யூரினேஷன் மூலமாகவும், டெஃபகேஷன் அதாவது காலை கடன்கள் மூலமாகவும் நாம் வெளியேற்றுறோம். இதை ப்ராப்பராக பண்ணாவே நைன்ட்டி பர்சன்ட் டாக்ஸின்ஸ் வந்து உடலை விட்டு வெளியே போயிடும். இந்த டாக்ஸின்ஸ்னால தான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கான நோய் வந்து அதிகமாகிறதுன்னு பார்த்தோன்னா உடம்புல உற்பத்தி ஆகிற தேவையற்ற கழிவுப் பொருட்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவது அப்படின்றது இளைய சமுதாயத்தில் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதற்கான முறைகளை பின்பற்றி அதை நாம் வெளியேற்றணும். அதுக்கடுத்தது உணவு பழக்கம். உணவு வந்து நம்ம சரிவிகித உணவு, லோ கார்போஹைட்ரேட் உணவு, இது எல்லாமே பேசுகிறோம். ஆனாலும் வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு அந்த உணவு பழக்கன்றது நமக்கு ஒரு குஷினபுளாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் அந்த உணவு பழக்கத்தில் காலையிலேருந்து ஆரம்பிப்போம். முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணலாம்? எழுந்த உடனே முதல்ல பல் தேய்ங்க. நிறைய பேர்த்துக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே பல் தேய்க்கிறதுன்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே பல் தேய்ச்சிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் அதை வந்து குடிக்கிறதுக்கு பழகுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், இந்த டீ, காஃபி இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உடம்புல கசப்பும் துவர்ப்பும் மிக முக்கியமான ரோல் வந்து பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நோய் வந்ததுக்கப்புறம் நம்மளை தற்காத்து இம்யூனிட்டியை பில்ட் பண்ணி அதை எதிர்த்து போராடுறதுக்கும் கசப்பும் துவர்ப்பும் சேர்ந்த சுவை வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு வெந்தய பொடியோ அல்லது இந்த நெல்லிக்காய் ஊற போட்ட தண்ணி, இப்போ நைட்லேயே நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் வந்து ஒரு சின்ன ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது நீராகாரம். நீராகாரம்ன்றது நமக்கு பழங்காலத்திலிருந்தே ஒரு அருமையான ஒரு பானமாக நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. பட் இப்போ அது வந்து நீராகாரன்றது நாம் மறந்துட்டோம். பட்டு வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கேனில் போட்டு விற்கிற அளவுக்கு வந்து அதனுடைய பயன் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ நைட்டில் வந்து சாப்பாடை தண்ணியில் போட்டு ஊற வச்சு உங்கள் கை விட்டு அதை கரைக்கணும். ஏன்னா அப்போ தான் அதில் வந்து அந்த மைக்ரோப்ஸ் வந்து டெவலப் ஆகுது. கையை விட்டு கரைச்சி அதை அப்படியே நைட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிட்டிங்கனாக்கா காலையில் அதை வந்து வடிகட்டி, அதாவது சாதம் இருக்கணுன்றது அவசியம் இல்லை, வெறும் தண்ணி கூட போதும். இந்த காலையில் எழுந்திரிச்சி ப்ரஷ் பண்ணிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி, இதுவே வந்து உங்களுடைய கட்ஸில், அதாவது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், நன்மை செய்யும் பாக்டீரியாஸை டெவலப் பண்ணுதுன்றாங்க. என்ன காரணம்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை, ஸ்ட்ரெஸ்ஸு, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸு, நாம் இப்போ ரெகுலராக மெடிக்கேஷனில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கோம். ஸோ அந்த மெடிக்கேஷன் மூலமாக, டேப்லெட்ஸ் மூலமாக வரக்கூடிய பின்விளைவுகள்னால குடலில் இருக்க பாக்டீரியாக்கள் அழிந்து போகிறது, நம்ம இயற்கையாகவே வயிற்றில் சுரக்கக்கூடிய அமில சுரப்புனால அந்த பாக்டீரியாக்கள் அழிந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கிறதுனால நம்மளுடைய உடல் மனம் ரெண்டுமே பாதிக்கப்படுது. இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை நாம் கட்டாயம் டெவலப் பண்ணணும். அது வந்து நம்ம மனநிலையவும் மாற்றுதுன்றதை ரீசன்ட் ரிசர்ச்சர்ஸ் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம டெவலப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நீராகாரம் மிக முக்கியமான பங்கு வகிக்குது அதில். ஸோ காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் நீராகாரம் குடிங்க. அந்த நீராகாரம் நம்ம பாக்டீரியாஸை டெவலப் பண்ணுறதின் மூலமாக நம்ம மனம் உடல் ரெண்டையுமே வந்து ஸ்ட்ராங் பண்ணுது. இந்த குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியையும் செக் பண்ணுது. அதே மாதிரி நமக்கு நோய் வராமல் தடுக்கிறதுலையும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான முடிவு எடுப்போம். காலையில் எழுந்திரிச்ச உடனே நீராகாரம் பருகுவோம். காஃபி டீயை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவோம். முடியாதவங்க நீராகாரம் குடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து கொஞ்சமாக குடிங்க. அதே பழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு நோய் தொற்றுனால பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நாம் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா காலை பொழுது நல்லா இருந்தால் தான் அன்றைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல பொழுதாக அமையும். இன்றைக்கி காலையிலேருந்து இந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. நோயற்ற வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் அதுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். Okay, thank you very much. Bye.